வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் நடைபெற்று வந்த அமலாக்கத்துறை சோதனை இன்று அதிகாலை நிறைவடைந்த நிலையில் அவரது மகனுக்கு சொந்தமான கல்லூரியில் தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் வீட்டில் நேற்று காலை முதல் நடைபெற்று வந்த அமலாக்கத்துறை சோதனை இன்று அதிகாலை நிறைவடைந்தது. சோதனையின் போது இரண்டு அறைகளின் சாவி இல்லாததால் கடப்பாறையால் பூட்டு உடைக்கப்பட்டு அதன் பிறகு சோதனை நடத்தப்பட்டது. இதனையடுத்து இன்று அதிகாலை சோதனையை நிறைவு செய்து அதிகாரிகள் புறப்பட்டு சென்றனர். பாதுகாப்புக்கு நின்றிருந்த நடுவண் பாதுகாப்பு படை வீரர்களும் புறப்பட்டு சென்றனர். அதே நேரத்தில் அமைச்சர் துரைமுருகன் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கதிர் ஆனந்துக்கு சொந்தமான கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரியில் இரண்டாவது நாளாக இன்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். கல்லூரி வளாகத்தில் துப்பாக்கி ஏந்திய நடுவண் பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆய்வில் சில ஆவணங்களும் பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.